இங்க வா, தள்ளி வா.
நண்பர்கள் அனைவருக்கும் குருத்தோலை ஞாயிறு வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம Nazareth st. John's Cathedral சர்ச்சில் தான் இருக்கோம். குருத்தோலை ஞாயிறு காலையிலே 8:50க்கே பவனி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் 8:52க்கு போனேன். அதுக்குள்ள பவனி சர்ச்சுக்குள்ள வந்துட்டு அந்த டைம்ல இருந்து நான் கேப்சர் பண்ணியிருக்கேன். பவனி அப்படி நம்ம சர்ச்சை சுத்தி வந்து திரும்பி சர்ச்சுக்குள்ளேயே போயிருவாங்க. அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸ்டார்டிங்லே அந்த பாட்டு பாடினதையும் நம்ம உங்களுக்கு காமிச்சிருப்பேன்ல. இப்போ அப்படி பவனி உள்ள போறாங்க. பவனியில குழந்தைங்க, பெரியவர்கள், முக்கியமா வாலிபர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. ரொம்ப அருமையா இருந்துச்சு பவனி. பாருங்க எவ்வளவு கூட்டமா வராங்கன்னு மக்கள். நம்ம நாசரேத் திருச்சபை மக்கள் ஓசனா பாடுவோன்னு உற்சாகமா பாடி இயேசு கிறிஸ்து நாமத்தை துதித்தார்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்போ உங்களுக்கு சர்ச்சுக்குள்ள கொயர் போகும்போது அந்த பாடுற பாட்டையும் நான் உங்களுக்கு சவுண்டு ஒரிஜினல் சவுண்டோட வச்சிருக்கேன். அடுத்து லாஸ்டா இந்த குருத்தோலை ஞாயிறுடைய முக்கியமானது என்னது, ஓலை. இந்த ஓலை இப்படி அழகா வச்சிருக்காங்க பாத்தீங்களா கையில ஒவ்வொன்னா. அதுக்கு நைட் ஃபுல்லா உட்கார்ந்து சபையில உள்ள வாலிபர், சபையில உள்ள இளம் ஆண்கள், ஆண்கள் மற்றும் அனைவரும் சேர்ந்து இந்த வேலையை செய்தார்கள். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த ஓலைகள்லாம் வெட்டி எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க பாருங்க. கொயர்லாம் கையில ஓலைகள் அழகழகா. இந்த ஓலைகளை வெட்டி முடிக்கிறதுக்கு நைட்டு 1 மணி ஆயிட்டு. சிறுவர்கள் கூட இந்த வேலையில ஈடுபட்டார்கள். சபையில் உள்ள சிறுவர்கள் நைட் வேலை செய்த வீடியோ இப்போ இந்த கொயர் சாங்கு முடிஞ்சோன்னே அந்த வீடியோ வரும். வீடியோ ஃபுல்லா பாருங்க. பெரிய வாரத்தை நம்ம பரிசுத்தமா அனுசரிப்போம். பாய்.
சும்மா இல்லை.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.